ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்கன்றதை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மத்தியான நேரத்தில் நம்ம தூங்கி கழிக்கிறத அந்த வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி சில வேலைகளை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அடுத்த நாள் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக ஒரு ஹாப்பியாக நம்மளுடைய வேலைகளை தொடங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. வீடியோவில் நிறைய டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் வாங்குகிற எண்ணெயை வந்து நம்ம பியூரிஃபைட் பண்ணாமல் யூஸ் பண்ண முடியாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கொழுப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறனால நம்ம அந்த எண்ணெயை வந்து டைரெக்டாக யூஸ் பண்ணும்போது சில பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்பு உபாதைகள், தலைவலிகள்லாம் வரும். இந்த மாதிரி நம்ம பியூரிஃபைட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை ஸ்டோர் பண்ணி நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கு என்ன சேர்க்கலாம் அப்படின்னா, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி சேர்த்திருக்கிறேன். இது வந்துட்டு நல்லா வந்து அந்த புளி கருப்பாகிற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வந்துட்டு நம்ம சூடு பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த புளியை எடுத்துட்டு எண்ணெயை வந்து நல்லா ஆற வச்சுட்டு டப்பாவில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெயை வந்து நம்ம டைரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு இதை பார்த்தீங்கன்னா நான் ரேஷன் ஆயிலை ஸ்டோர் பண்ண டப்பா தான் ஆயிலு. அந்த ஆயில் வந்துட்டு அந்த டப்பாவில் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து கொழுப்புத்தன்மை வந்து அந்த டப்பாவில் வந்து சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி டப்பாவை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி வந்துட்டு லைட்டாக வந்து வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியில் வந்து டப்பாவில் போட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நான் 2 தடவை வந்து நான் வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப வந்து கொழுப்பாக இருந்தது. அதனால் 2 தடவை வந்து தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த டப்பாவில் நான் சேர்த்திக்கிட்டேன். இந்த மாதிரி செய்யும்போது ஈஸியாக வந்துட்டு நம்ம அந்த டப்பாவில் இருக்கிற எண்ணெய் பிசுங்கண்டெல்லாம் நம்ம நீக்கி எடுத்துடலாம். ஈஸியாக குயிக்காகவும் வந்து வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் வீடியோவில் அந்த டப்பாவில் இருக்கிற எல்லா கொழுப்பையும் வந்து நம்ம அந்த சுடு தண்ணியை வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா வந்து டப்பாவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை வந்துட்டு நம்ம சீக்கிரமாக உரிச்சிட்டு குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவோம். ஆனால் டேஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான். டைம் வந்து நம்ம மேனேஜ் பண்ண முடியாது. காத்தால எந்திரிச்சு சின்ன வெங்காயத்தெல்லாம் நம்மளால் உரிச்சிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுக்கு மத்தியானம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதிகமான குவான்டிட்டியில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ண வேண்டாம். ஒரு 2 நாளைக்கு தேவைப்படுற அளவுக்கு வெங்காயத்தை எடுத்து உரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலைகள் வந்து அடுத்த நாள் காத்தால எந்திரிச்சோன்னே குழம்பு வைக்கிறதுக்கும் சரி நம்ம இந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயத்தை வச்சு யூஸ் பண்ணி நம்ம குழம்பு செய்யும்போது அதிகமாக டேஸ்ட்டு வரும். நிறைய பேர் வந்து பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதை விட சின்ன வெங்காயத்தை தான் யூஸ் பண்ண விரும்புவாங்க. ஆனால் அதை உரிக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா காத்தால டைமில் செட் ஆகாது அப்படின்றதுக்காக பெரிய வெங்காயத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. மத்தியானம் நம்ம தூங்குற டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு காத்தால சமயத்தில் வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டு வந்து கம்பல்சரி எல்லா குழம்புக்கும் வந்து நம்ம பூண்டு சேர்த்திக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறத விட பூண்டு வந்துட்டு குழம்புக்கு நம்ம சேர்த்தும் போது ஒவ்வொரு பூண்டையும் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு நம்ம டைமை வந்து காத்தால வந்து வேஸ்ட்டு பண்ணுறதை விட இந்த மாதிரி மத்தியானம் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் பூண்டை உரித்து டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவைப்படும் போது ஒரு சட்னிக்கோ குழம்புக்கோ எடுத்து டைரெக்டாக வந்துட்டு நம்ம பூண்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மத்தியானம் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த நாளைக்கு நம்மளுக்குடைய வேலைகள் வந்து ஈஸியாக வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். காத்தால நம்ம என்ன ரெசிபி ரெடி பண்ணணும் அப்படின்றத நம்ம முன்ன நாளே முடிவு பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் வந்து டென்ஷன் இல்லாமல் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக விம் ஜெல் சேர்த்திட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திக்கிறேன். நம்ம போட்டுட்டு இருக்கிற காதில் போட்டிருக்க கம்மலெல்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மத்தியான சமயம்தான் வந்துட்டு ரொம்ப வந்து கரெக்டான டைமு. குழந்தைங்க இல்லாத டயத்தில் தான் இந்த வேலையெல்லாம் நம்ம செய்ய முடியும். இப்போ விற்கிற தங்கம் விலைக்கு வந்து நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம இதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க அடிக்கடி கிச்சனுக்குள்ளே வந்து நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்துட்டு இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண முடியாது. ஃப்ரீயாக இருக்கிற சமயத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி வேலைகளை வந்து நம்மளால் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குளிக்கும்போது நம்ம சோப்பு நுரை போட்ட அழுக்கு இது எல்லாமே வந்துட்டு அந்த தோடில் போய் சேர்ந்துடும். இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு அதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது தோடும் பார்த்திங்கன்னா அப்படியே புது தோடு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரஷ்ஷை வந்து நீங்கள் அதுக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம சோப் ஆயில் போட்டு தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் நல்லா வந்துட்டு சோப்பு நுரை வந்துட்டு நம்ம நல்லா வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கும்போது அப்படியே வந்துட்டு பாலிஷ் பண்ண மாதிரியே வந்துட்டு தங்க நகை வந்து இருக்கும். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருந்ததுன்னு சொல்லிட்டு என்னோட அந்த தோடுலையும் அந்த திருகாணிலையும் அவ்வளோ அழுக்கு இருந்தது. அதே மாதிரி தொங்கட்டான் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு கலர்லாம் கொஞ்சம் மங்கி இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சோப்பு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கையோடு வந்துட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி ஷேக் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு கையோடு நம்ம காதில் போட்டுக்கலாம். இதை நம்ம அப்புறமா செஞ்சுக்கலாம், ஃபேன் காற்றுலலாம் காய வைக்கலாம். வேறு இடத்துல எடுத்து வச்சோம் அப்படின்னா 1 2 மிஸ் ஆயிரும். அதனால் சேஃப்டியாக வந்துட்டு கையோடு இந்த மாதிரி ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம காதில் வந்து போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே புது நகை மாதிரி அப்படியே நல்லா பளபளன்னு மின்னும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க துணிகளை வந்து ஏதாவது வந்துட்டு தையல் விட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மத்தியான நேரத்தில் ஒரு சின்ன ஸ்டிச்சிங் தான். இதை வந்து நம்ம மிஷினில் தைக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. என்கிட்ட மிஷின் இருக்குது, நான் மிஷின் இல்லாதவங்களுக்கும் சொல்கிறேன். மத்தியான நேரத்தில் நம்ம ஃப்ரீயாக இருக்கும் நேரத்தில் ஒரு பாட்டு கேட்டுட்டோ அல்லது டிவி பார்த்துட்டோ இந்த மாதிரி ஃப்ரீயான இருக்கும் நேரத்தில் அந்த குழந்தைங்களோட கிழிஞ்ச துணிகளை நம்ம தைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் வந்துட்டு துணியை வேர் பண்ணிக்குவாங்க. இது வந்து ஈஸியான மெத்தேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நூல் கண்டெல்லாம் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் தான் போட்டு வச்சுக்குவேன். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நம்ம நூல் கண்டு போட்டு வைக்கும்போது அங்கங்கே ஒவ்வொரு நூல் கண்டாக வந்து பிரிஞ்சு இல்லாமல் எல்லா நூல் கண்டையும் நம்ம எந்த கலர் வேணுமோ அந்த கலரை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன டிப் தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இது நம்மளுடைய நைட்டிகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து பனியனில் வந்து காலர் பகுதி, எந்த பகுதி ஏதாவது ஒரு கிழிஞ்ச துணியாக இருக்கும்போது அந்த துணியை வந்து இந்த மாதிரி மத்தியானம் ஃப்ரீயாக இருக்கிற சமயத்தில் வந்துட்டு நம்ம தைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு அடுத்த நேரம் குழந்தைங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு அவங்க வந்து எந்த கிழிஞ்ச துணி இருக்கோ ஃபஸ்ட்டு அதை தான் எடுத்து போடணும்னு நினைப்பாங்க. மடைக்கும் போதே கிழிஞ்ச துணியெல்லாம் இருந்தால் அது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி தைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் வந்துட்டு போடுறதுக்கும் வந்துட்டு நீட்டாக இருக்கும். நம்மளுக்கும் வந்து அந்த வேலையை முடித்த ஃபீலிங்கும் இருக்கும், திருப்தியும் இருக்கும். கையோடு வந்துட்டு நான் நூல் கண்டில் கீழே ஒரு முடிச்சு போட்டுட்டு ஊசியை வந்து அந்த நூல் கண்டில் இந்த மாதிரி சொறி விட்டு நான் முடிச்சு போட்டு வச்சுருவேன். இந்த மாதிரி செய்யும்போது ஊசி வந்து எந்த இடத்துலையும் தொலையாமல் கரெக்டாக வந்து அந்த நூல் கண்டிலே இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கிழிஞ்ச துணிகளை வந்து குழந்தைங்களுக்கு நம்ம போட விடக்கூடாது. நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலைகளும் ஈஸியாக முடிஞ்சிடும். நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மத்தியானம் நம்ம தூங்கி கழிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி வேலைகளை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் வந்துட்டு டயர்டு இல்லாமல் ஈஸியாக நம்மளுடைய குயிக்கான வேலைகள் எல்லாமே முடியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதை தான் உங்களுக்கு நான் ஷார்ட்டாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my videos.